இல்ல அவர் ஏதோ பெரிய இது மாதிரி நினைச்சிருக்காரு.
ரெண்டு பேர்த்தையும் சேர்ந்து எடுங்க.
கேட்கறதுக்கு ஒழுக்கமா பதில் சொல்லுங்க.
பின்னாடி
கம்ப்ளைண்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். இதே செல்வம் உங்க மேல எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ண ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனா செல்வத்துக்கிட்ட தொங்கிட்டு இல்ல, ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நான் ஹைகோர்ட்ல டைரக்ஷன் வாங்கிட்டு வந்துருவேன். என்ன நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க? நாங்களாம் வேலையில்லாத வந்து இத்தனை பேர் நின்று இருக்கிறோமா?
அதுக்காக தான் நம்ம கூட்டு வந்துருக்கோம் வர.
அப்புறம் பின்ன ஸ்மூத்தா பேசியிருந்தா நாங்களும் ஸ்மூத்தா தான் பேசுவோம். என்ன சொல்லியிருக்கோம்? நீ தள்ளி நில்லுங்க. நீங்க நடுவுல நிக்கிறத பார்த்தா ஏதோ நான் அவர் அடிச்சு போடுற மாதிரியும் நீங்க இப்படி குறுக்க நின்னு அப்படியே இல்ல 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 ஒரு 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 நிமிஷம் ஒரு
நான் என்ன போறீங்க
வதந்திகளை வந்து நம்பாதீங்க.
ஒரு நிமிஷங்க ஐயா, ஒரு நிமிஷம் பேசுறதுக்கு வந்திருக்கோம். நாங்கள் நமது நலம் நமது விவசாய சங்கத்திலேருந்து வந்திருக்கோம் ஆச்சுங்களா?
சந்தோஷம்.
இப்போ நீங்கள் மூணு நாள் வந்து அந்த பகுதியினுடைய பத்திரப்பதிவை நீங்கள் நிறுத்தி வச்சிருந்துருக்கீங்க.
இல்லை, பதிவு வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கு. யாரோ தவறான தகவல் தகவல் கொடுத்துருக்காங்க.
ஒரு நிமிஷம் முன்னாடி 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 வாங்க முன்னாடி வாங்க முன்னாடி முன்னாடி வாங்க.
அதுல இருந்து பத்திரம் பதிவாகிட்டு இருக்கு. அது வந்து ஒன்று ரெண்டு வந்திருந்தாலும் அது பதிவாகி இன்னைக்கு வரையும் பதிஞ்சிருக்கோம்.
நீங்கள்
சார், நாங்கள் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி உங்க கூட வந்து கேட்குறோம்
நான் சொல்லியிருக்க மாட்டேன். நான் சொல்லலை, பதிவு மாட்டேன்னு சொல்ல யாருமே சொல்லலை. யாரோ தவறான நியூஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நீங்கள் வந்து இவ்வளோ தூரத்துக்கு பா உங்களுடைய வேலைகளை விட்டுட்டு வந்திருக்கு. நல்லபடியாக ரெகுலராக இன்னைக்குள்ளே பதிஞ்சிருக்கு, அதை பார்த்துக்குங்க.
சார்.
சார் நீங்க இல்ல மக்களுடன் முதல்வர் மக்களுடன் முதல்வர் அன்னைக்கும் கூட நீங்க எங்களுக்கு சொல்லியிருக்காங்க, நிறுத்தி வைக்க சொல்லியிருக்காங்க, நீங்க சொல்லியிருக்கீங்க.
சார் சார் ஒரு நிமிஷம். இல்ல தவறான முதல்வர் திட்டத்தில் நீங்களே வந்து ரெண்டு நாள் வேணும். நீங்க நீங்க அப்பவே சொன்னீங்க, ஆதாரம் இருக்கு, ரெக்கார்டு பண்ணியிருக்கிறோம், ரெக்கார்டு பண்ணியிருக்கிறோம்.
நீங்க அதுக்கப்புறம் தான் நாங்க வந்து பிரச்சனை பண்றோம் அப்படிங்கறதுக்காக தான் நீங்க எழுத்து வடிவில் நீங்க வந்து
நான் ஒன்றும் சும்மா வந்து இங்க நிக்கல,
இல்லை, பத்திரம் பதிகிறோம்.
இன்னிலிருந்து பண்ற அப்படின்னு
இல்லை
பண்றேன்னு சொ- சொன்னீங்க.
சொல்லியிருந்தீங்க.
இல்லை பத்திரம் பதிஞ்சு கொடுத்துருக்கா,
அதுக்கு முன்னாடி நீங்க
எழுதி கொடுத்தீங்களா இல்லையா?
எந்த தடையும் கிடையாது.
மூணு நாள் நிறுத்தி வச்சிருக்கீங்க.
ஒரு நிமிஷம்.
சரிங்க.
இல்லை ஐயா, உங்கள் பேர் ஏங்க? ஒரு நிமிஷம் இருங்க. இல்லை என்ன நினைச்சிருக்கீங்க? செல்வம் இருங்க ஒரு நிமிஷம். இல்லை அவர் ஏதோ பெரிய இது மாதிரி நினச்சிருக்காரு, ஜாக்கிரதை.
சார்? இல்ல நீங்க நீங்க உங்க- உங்களோட கோரிக்கைகளை நீங்க சொல்லுங்க
இல்லை ஒரு நிமிஷம், நீங்கள் பாட்டுக்கு போறாங்கிறீங்க. இல்லை இருங்க செல்வம், செல்வம் ஒரு நிமிஷம்.
இந்த மக்கள் இவ்வளவு பேர் வந்து நிக்கிறாங்க.
இல்லை இல்லை ஒரு இல்லை இல்லை என்ன இல்லை இல்லை நீங்கள் சொன்னீங்கல்ல நின்னமில்ல, அவர் ஏதோ தலையாட்டிட்டு போறாரு. என்ன நினைச்சிருக்கீங்க?
இல்ல இல்லைங்க சார்,
போலீஸ் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு இங்கே நின்றுருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை இந்த போலீஸ் மீறி எதுவும் நடக்காதுன்னு நினைச்சிருக்கீங்களா? நீங்க நீங்க பாட்டுக்கு போறேன்னு தலையாட்டிட்டு போறீங்க. அப்ப எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? எப்படி தெரியுது?
இல்ல நீங்க மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க.
இல்ல இல்ல சார், நம்ம கோரிக்கைகளை
இல்ல இருங்க இருங்க ஒரு ஒரு நிமிஷம் இருங்க. பேசிட்டு இருக்கும்போது போறாங்கிறீங்க, உள்ள எங்க போவீங்க? உள்ள
இல்ல நம்ம
ஏங்க பேசாதீங்க.
யாரும் பேசக்கூடாது, தலைவர் மட்டும் தான் பேசுறாரு, யாரும் பேசக்கூடாது.
நான் பேசுறேன் நான் பேசுறேன். இல்ல நாங்க பேசிட்டு இருக்கும்போது நீங்க தலையாட்டி இப்படி சொல்லிட்டு போனோம்னா அதை அப்படியே கேட்டு இருக்கிறதுக்கு எங்களால பார்த்தா உங்களுக்கு அப்படி தெரியுதாக்கு?
ரெண்டு பேர்த்தையும் சேர்ந்து எடுங்க.
கேட்கறதுக்கு ஒழுக்கமா பதில் சொல்லுங்க.
பின்னாடி.
கம்ப்ளைண்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். இதே செல்வம் உங்க மேல எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ண ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா செல்வத்துக்கிட்ட தொங்கிட்டு இல்ல, ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நான் ஹைகோர்ட்ல டைரக்ஷன் வாங்கிட்டு வந்துருவேன். என்ன நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க? உங்க பேர் என்ன முதல்ல சொல்லுங்க. செல்வம் ஒரு நிமிஷம்.
சார் நீங்க நம்ம
முதல்ல முதல்ல அவர் வந்து சரியா நடந்துக்கணும் பாருங்க.
இல்லைங்க சார், நம்ம கூட்டு வந்து உங்களோட இது நீங்க சொல்லுங்க சார். நீங்க மாத்த நெக்ஸ்ட்
கடமை என்ன இல்ல, அவர் இப்படி இப்படி காட்டிட்டு இன்னைக்கோட பண்ணிருக்கிறா போறேன் அப்படின்னு போனா
இல்ல இல்லைங்க, பத்திரப்பதிவு தடை இல்லைன்னு அன்னைக்கே நம்ம சொல்லியாச்சு.
முதல்ல அவர் உள்ள போறேன்னு சொல்லக்கூடாது. நாங்களாம் வேலையில்லாத வந்து இத்தனை பேர் நின்று இருக்கிறோமா?
இல்ல, அதுக்காக தான் நம்ம கூட்டு வந்துருக்கோம் வர பேச கூட்டு
அப்புறம் பின்ன
தடையா
நீங்க பே- ஏ, ஒரு ஸ்மூத்தா பேசுங்கன்னு சொல்றேன் நான்,
ஆர சட்டம்
ஏங்க
வேற ஒண்ணும் இல்ல.
அல்லங்க, அவர் ஸ்மூத்தா பேசியிருந்தா நாங்களும் ஸ்மூத்தா தான் பேசுவோம். என்ன சொல்லியிருக்கணும்? கொஞ்சம் நீ தள்ளி நில்லுங்க. நீங்க நடுவில் நிக்கிறத பார்த்தா ஏதோ நான் அவரை அடிச்சு போடுற மாதிரியும் நீங்க இப்படி குறுக்க நின்று அப்படியெல்லாம் இல்ல இல்ல ஒரு ஒரு அவரோட முகத்தை பார்த்து பேசுங்க.
நான் என்ன போறீங்க சார் இருக்காரு.
அவங்க முகத்தை பார்க்கலாங்க, என் முகத்தை கூட பார்க்கலாம்.
முத உங்க பேரு சொல்லுங்க.
செல்வ பாலமுருகன்.
ஆ, செல்வ பாலமுருகன் ஒன்னு தெரிஞ்சுக்கங்க. நீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அரசு பணியாளராக நியமிக்கப்பட்ட ஒரு அரசு பணியாள். உங்களுக்கான ஊதியத்தை அரசு எங்களுடைய வரி பணத்திலிருந்து வழங்குகிறது. சட்டப்படியான ஆட்சி நடக்குது. உங்களுடைய வேலை ஒவ்வொன்றும் சட்டப்படியா இருக்கணும். உங்க வேலை மட்டும் இல்லை, இவங்க வேலை உட்பட. சட்டப்படி பண்ணலைன்னா என்ன ஆகுங்கிறது இவங்களுக்கு தெரியும். இப்பதான் உன்னை நாங்கள் பயிற்சி கொடுத்துருக்குறோம், புரியுதா? நீங்களும் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க ஒன்றும் கடவுள் அல்ல, அல்லது நீங்க ஒன்றும் அரசர் அல்ல, நாங்க ஒன்றும் உங்ககிட்ட பிச்சை கேட்டு வந்த ஆளுங்க இல்ல, புரியுதா? நீங்க இந்த டாக்குமெண்ட் ரைட்டர்கிட்ட பேசுற மாதிரி எல்லாம் பேசுனீங்கன்னா வேற விதமாகி போயிடும். அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ போலீஸ் இருந்திருக்கிறது வந்து மாவட்ட நிர்வாகத்துக்காக. இன்னும் இவங்க கிட்ட கே கேள்வி கேட்டால் இவங்க பதில் சொல்ல வேண்டி இருக்குது. நான் பரவாயில்லன்னு விட்டு வச்சிருக்கிறேன், புரியுதா? நீங்க இங்க வந்து இப்படி ஆட்டிட்டு உள்ள போய் உட்காந்துட்டு நீங்க மாமூல் வாழ்க்கையை தொடர்ந்துக்கலாம்னு நினைக்க வேண்டாம். எல்லாம் வச்சிருக்கிறோம். உங்களை டிராப் பண்றதுக்கு எங்கிட்ட பத்து வழி இருக்குது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நாங்க தான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வரணும். உங்களை டிராப் பண்றதுக்கு இந்த வாரத்தில் பண்ணி போடுவேன், வேற விவகாரத்துல. அது எங்களுக்கு தேவையில்லை. ஒழுக்கமா அதுக்கு பதில் சொல்லி சரியா பண்ணிட்டு போனீங்கன்னா பிரச்சனை முடியும். அதை ஞாபகம் வச்சுங்க. எதுக்காக நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க?
அண்ணலையும் சொல்லல, பண்ணிடுறோம், பண்ணிக்கிட்டு முதல்ல
சார் பேப்பர் நியூஸ் வந்துச்சு.
இரு, இருங்க, இருங்க, கொஞ்சம் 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 கொஞ்சம். செல்வ, இது என்ன பதில் சொல்லு சொல்லுங்க. அவர் சொல்ற பதில் மூணு
லக்க விழுந்து நீங்களே இருந்தீங்க சார். உங்க முன்னாடியே ரெண்டு நாள் டைம் வேணும்னு வந்தாரு.
இல்ல ஒரு ஒரு இருங்க இரு மாப்பிள்ள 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 மூணு ஒரு நிமிஷம்
அதுக்கப்புறம் வந்து எழுதி கொடுத்தார்.
நான் அப்ப இல்ல இல்ல அவர் இல்ல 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 அவங்க உங்களுக்கு
இல்ல ஒரு மறு மறுபடியும் ஏங்க ஏங்க மறு
ஐயா, இல்ல இல்ல ஏங்க இப்ப
வந்து பத்திரம் பதிவு பண்ணிட்டாங்கன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. பத்திரப்பதிவு நடக்கலைன்னா நீங்க சொல்றது நம்ம வந்து
இல்ல
இல்ல ஒரு நிமிஷம் இல்ல
ஏத்துக்கலாம்.
நடக்கலீங்க, அப்ப வரைக்கும் நடக்கலீங்க.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இல்ல ஒரு நிமிஷம் இங்க பாருங்க.
நடந்துட்டு இருக்கு.
நான் வந்து ஜென்ரலா பேசுறேன். இவர் மூணு நாள் பத்திரப்பதிவு நிறுத்தி வச்சது மட்டும் இல்ல, அதை பூரா இந்த மூணு மாவட்டத்துக்கு விதைச்சு விட்டார். ஈரோடு, திருப்பூர், coimbatore மூணு. ஏன் அதை நிறுத்துங்கப்பா, யார் அது? விளை விளைவு என்னன்னா, இப்போ கிரையம் அந்த மூணு நாள் நின்னது மட்டும் இல்ல, பணம் கொடுத்து டோக்கன் கொடுத்திருந்தவங்க கிரையம் பண்ணாத திரும்பி போயிட்டாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இதுல பிரச்சனை இருக்குது, நாங்க ரெண்டு வருஷம் போராட்டம் நடத்தி, அதெல்லாம் சொல்ல வேண்டாம், அது இங்க லோக்கல்ல இருந்த பிரகாஷுக்கு தெரியும். என்ன ஏன் பிரகாஷ் எப்படி போராட்டம் நடத்தினா யார் யார் வந்தாங்க நடத்தி நிலம் எடுக்கிறது இல்லைன்னு சொல்லி போட்டு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஆர்டிஓவும் வந்து மக்கள் மத்தியில குளியூர் கூட்டத்துல நாங்க எடுக்க மாட்டோம், விவசாய நிலத்தை எடுக்க மாட்டோம், நாங்க உறுதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீதி இருக்கிற நிலத்துக்கு அந்த தொள்ளாயிரம் ஏக்கருக்கு பேசிக்கலாம், டிட்கோ சேர்மனை வர சொல்லி பேசிக்கலாம், நாங்கள் அதெல்லாம் ஒரு முடிவு பண்ணி பண்ணியாச்சு. இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிட்டு இருக்குது. இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அப்பதான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வர்றாங்க. நீங்க annur ல இருந்து coimbatore போற வழியில அரை கிலோமீட்டர் தாண்டா ஏக்கரா ஒரு கோடி ரூபாய், மெயின் ரோட்ல வந்தா மூணு கோடி ரூபாய் நாலு கோடி ரூபான்னு போகுது. அங்க நாற்பது லட்சம் கூட போறதில்லை. என்ன காரணம்னா இந்த இளவெல்லாம் தான் காரணம். இதுல இருந்து மீண்டு இப்பதான் ஓரளவுக்கு வந்துட்டு இருந்தோம். இவர் வந்து மூணு நாள் பண்ண வேலை இப்ப மொத்தமா வியாபாரம் படுத்து போச்சு.
இது இனி இதுல இருந்து மீண்டு எந்திரி எந்திரிச்சு நீ ஒருத்தன் வந்து பூமி வாங்க வருவானா இல்லையான்னு தெரியாது. சும்மா அப்படி சொல்லிட்டு நான் பண்ணல பண்ணிட்டு அப்படி அப்படி போறதுக்கு வந்து நாங்கெல்லாம் ஒன்றும் காதுல பூ வச்சுட்டு இருக்கல, கடுப்புல இருக்கிறோம். இதனுடைய விளைவு இந்த மக்களுடைய பொருளாதாரம் மண்டையடி ஆயிப்போச்சு. இதனுடைய பின்விளைவு என்னன்னா வெறும் பொருளாதாரம் மட்டும் இல்லை, இவங்க வாழ்விலேயே பாதிக்கூடிய அளவுக்கு ஆயிப்போச்சு. ஒரு பொண்ணு கொடுக்குற இடத்துல கட்டுற இடத்துல வந்து இவங்கெல்லாம் சிப்காட்டில் போகாம இந்த பூமியை நம்பி போய் என்ன பண்ணுறது, இங்கே பொண்ணு கொடுத்து என்ன பண்ணுறது, இங்கே பொண்ணு கட்டி என்ன பண்ணுறதுங்கிற அளவுக்கு இவங்க வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்குது. இவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணி போட்டு ஒண்ணுமே இல்லாத வந்தோன்னே இப்படி காட்டிட்டு அவர் போறேங்கிறாரு, நாங்கள் சாதாரண எடுத்துட்டு போக முடியுமா? முன்னூத்தி இருபத்தி நாலு பிஎன்எஸ் முன்னூத்தி இருபத்தி நாலு, பழைய ஐபிசி நானூற்றி இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு நானூற்றி நாற்பது, இந்த செக்ஷனில் அவர் மேலே நாங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். நீங்கள் எஃப்ஐஆர் போடணும். இந்த கூட்டம் அப்படியே அங்கே ஸ்டேஷனுக்கு வரும், அவர் போகட்டும். நான் என்ன சொல்றேன், எதுக்கு பேசுறதுக்கு கூப்பிட்டேன்னு சொன்னேன், இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து இதெல்லாம் தேவையில்லை, நாங்கள்லாம் அங்கே வந்து உட்காந்து பண்ணிடலாம். நீங்கள் பண்ணலன்னு சொன்னால் ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு ஹைகோர்ட்டில் ஒரு டேரக்ஷன் வாங்கிட்டு வந்துடலாம், ரொம்ப நேரம் ஆகாது. எங்ககிட்ட எவிடன்ஸ் இருக்குது, அவரெல்லாம் நான் சொல்லலை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஆகாது. ஒரு வாய்ப்பு, செஞ்ச தப்பை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க. அதுக்காகத்தான் பாலமுருகன், என்ன சரிதானே சொல்றேன், பாலமுருகனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறோம். இந்த பஜனையெல்லாம் பாடிட்டு இருந்தா அது மற்றவங்க கிட்ட நடக்குது, எங்கிட்ட அதெல்லாம் நடக்கவே நடக்கல. இவங்களா அமைதிப்படுத்துற மாதிரி ஒரு பதிலை நீங்க சொன்னா இதோட முடிச்சுக்கலாம் நான் நினைக்கிறேன். அதான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன், நீங்க பேசுங்க, அவ்வளவுதான்.
தவறான செய்திங்க, கண்டிப்பாக அதுக்காக ரொம்ப வருந்துறேன், மீண்டும் மீண்டும் வருந்துறேன். நீங்கள் எந்த பத்திரம் கொண்டு வந்தாங்க சரியாக இருந்தால் கண்டிப்பாக பதிஞ்சு தரேன். இதில் இந்த வேறு யார் எந்த எதுவும் எங்களுக்கு தெரியாது. கொடுத்த தகவல் கொடுத்தவரை ஒரு டாக்குமெண்ட் கிடையாது, தகவல் கொடுத்தவரை ஒரு டாக்குமெண்ட் கிடையாது. அவர் போகிற ஊர் வார ஊர்லாம் எல்லா தகவலும் கொடுத்து பேப்பரில் போட்டு பெருசாக்கிட்டாங்க. உங்கள் மன உளைச்சலையும் எங்கள் மன உளைச்சலும் எல்லாருடைய மன உளைச்சலையும் உண்டு பண்ணிட்டாங்க. இது வந்து அதிகாரப்பூர்வமாக எதுவுமே கிடையாது. பாருங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒரு போ பத்தாக்கெல்லாம் வச்சுருக்கோம், பட்டா மாற்றுங்க சிட்டா மாற்றுங்க, அது மாதிரி எந்த விதமானது தடைன்னு சொல்லி நோட்டீஸோ எதுவுமே ஒட்டலை. அப்படி சொல்லவும் இல்லை. அவராக வந்தார், ஏதோ நாளைக்கு வா பதிஞ்சிட்டு போ அப்படின்னு சொல்கிற மாதிரி போயிட்டாங்க. அவங்களுக்கு இந்த இந்த பதிவுத்துறைக்கு சம்பந்தம் கிடையாது. தவறான செய்தி, அனைத்துமே தவறான செய்தி. அப்புறம் அவரா சுமோட்டோவா பத்திரிகைக்கு கொடுக்குற நான் எங்கிட்ட வந்து கேட்டிருக்கேன். நிருபர் நிருபர் வந்து என்கிட்ட கேட்டிருக்கேன், என்ன சார் இந்த மாதிரி பதிவு இருக்கு தடையா என்னன்னு. இப்போ நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு வந்து நீங்களே வந்தால் கூட இல்லைன்னு சொல்லியிருப்பேன். அவர் அவர் ஏதோ என்ன நினைச்சாரோ அது விளம்பரமாக ஒரு நாளைக்கு தடைனார், அடுத்த நாள் மகிழ்ச்சினார், அப்புறம் என்னன்னு தெரியல. இப்போ நாளைக்கு என்ன சொல்ல போகிறாரோ உங்களை எல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியல. அது அது அவங்களுடைய சுதந்திரம், அதுக்குள்ளே நம்ம போக முடியாது. தவறான ஆள் தவறான செய்தி கொடுத்து எல்லாருடைய மன உளைச்சலையும் உண்டு பண்ணிட்டாங்க. அதிகமாக பாதிக்கப்பட்டது நானும் நீங்களும் தான். எல்லாரும்
சார், தவறான செய்தின்னு இது நீங்கள் மறுபடியும் பேப்பரில் போடுவீங்களா சார்?
என்னட்ட கேட்டிருந்தா நான் போட்டிருப்பேன் அன்னைக்கு.
ஆ,
என்னட்ட கேட்க மாட்டேன். சரி, நான் கேட்கறேன்.
எங்களுக்கு ஒரு வழி பண்ணி விடணுங்க சார். எங்களுக்கு ஒரு வழி பண்ணணும்.
சரியான கேள்வி. ஆமா, அது அது ஒரு வேண்டுகோளா வைக்கிறோம்.
நீங்க ஒரு மறு மறுப்பறிக்கை கொடுத்துருக்கலாமாங்க சார்?
என்னன்னா இல்ல ஒரு
கொடுக்க சொல்லுங்கய்யா.
இல்ல நீங்க வந்து ஒரு பிரஸ் மீட் சொல்லுங்க, நீங்களோ அல்லது உங்களுடைய
பேப்பர் நியூஸ் பண்ணியிருக்காருல்ல, அவர் மறுப்பெல்லாம் கொடுத்துருக்காருல்ல.
இப்போ இப்போ இவங்களாம் ப்ரெஸ் தானே, நீங்கள் ப்ரெஸ் இருக்காங்கல்ல, இப்போ அவங்கள்ட்டே நான் சொல்லிட்டேன், தவறான செய்தி தவறான ஆளுகள் கொடுத்ததுனால அந்த மாதிரி உள்ளது.
இல்ல, அதை சொல்லிட்டாரு, நீங்க சொல்லுங்க.
இங்கே எந்த பதிவுக்கும் தடை ஏதும் கிடையாது, வேறு எந்த உள்நோக்கம் கிடையாது. இங்கே எனக்கு இந்த ஊரோ உங்களுக்கு எங்கள் ஊர் எங்களுக்கு முகமே தெரியாதவங்க நீங்கள் எல்லாருமே. நான் உங்களுக்கு வெறுப்பான ஆள் கிடையாது, விருப்பமான ஆளும் கிடையாது. என்னுடைய வேலையை மட்டும் செய்கிறதுக்கு வந்து விட்டுருவாங்க. வேற ஒன்றும் உங்களுக்கும் எனக்கும் கால் குறிச்சி எதுவுமே கிடையாது. முகம் கூட நான் பார்த்ததில்ல உங்களையெல்லாம்.
நான் பத்தி பத்திரிகை செய்தி ஒன்று
பத்திரிகை ஒரு ஒரு லெட்டரா கொடுத்துருங்க.
ஆ சரி, ஆ
கொடுத்துறேன், நீங்க எழுத்துப்பூர்வமா கொடுத்து ஒரு தவறான தகவல் பர பரவி எனக்கும் அது இடையூறு ஏற்படுத்திடுச்சு, மக்களுக்கும் பெரிய ஒரு தொந்தரவு ஏற்படுத்திடுச்சு.
கொடுத்துருங்க.
அந்த மாதிரி ஒரு செய்தியே கிடையாது, அப்படி ஒரு நான் வெளியிடவும் இல்லை. இந்த நடந்த தவறுகளுக்காக நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், இதை நான் சரி பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒரு அறிக்கையாவே கொடுத்துருங்க.
சரி, நான் சரி.
அது செய்தித்தாள்கள் வர்ற மாதிரி.
சொல்லுங்க.
ஏன்னா இந்த செய்தி எப்படி எந்தெந்த பத்திரிகை, தயவு செய்து இங்க இருக்கிற பத்திரிகையாளர் நீங்க நல்லவங்களா இருந்தா, மனசாட்சி உள்ள ஆளுகளா இருந்தா, எப்படி ஒரு வதந்தியை எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து போட்டீங்களோ அது மாதிரி ரெண்டு மடங்கு முக்கியத்துவம் கொடுத்து சார்பதிவாளர் கொடுத்திருக்கிற மறுப்பை போடுங்க. அப்பதான் நீங்க நேர்மையான ஆளுகளை நாங்க நம்ப முடியும்.
அதே மாதிரி எந்த செய்தியாக இருந்தாலும் கேளுங்க. கேட்காம நீங்களும் அவங்களும் ஏதோ ஒன்று போட்டு நேரம் நீங்கள் எங்கிட்ட வாங்க. புரோக்கரு இடைப்பட்ட ஆளுலாம் கூட்டிகிட்டு வராதீங்க. எனக்கு இந்த பத்திரம் பதிஞ்சு கொடுன்னு உடனே நான் சரியாக இருந்தால் பதிஞ்சு கொடுத்துட்டு போகிறோம். நீங்கள் போய் அங்கே போய் இங்கே போய் அவன் அவனுடைய கோபத்துக்கு அவன் எங்களை பிரியமாக இருப்பான்,
ஆமா ஆமா.
சரி,
பிடிக்காதவனா சொல்லுவான். அதனால பார்க்கணும்.
சார் நீங்க அன்னைக்கு வந்து பேசுற போதுங்க சார், இல்லைங்க முடியலைங்க, விஷயம் முடியல.
லெட்டர் ரெடி பண்ணுங்க.
அன்னைக்கு வந்து நீங்க கோயில் படத்துல பேசுற போது நிறுத்தி வச்சிருக்காங்க நீங்க தான் சொன்னீங்க. நிறுத்தி வைக்க சொல்லியிருக்காங்க, அதனாலதான் நிறுத்தி வச்சிருக்குது அப்படின்னு. எங்களுக்கு நிறுத்தி வைக்க சொன்னது யாரு அது எங்களுக்கு தெரியும். நீங்க நிறுத்தி வச்சிருந்தீங்க. நாளையிலிருந்து பண்ண, அதாவது அன்னைக்கு நீங்க சொன்னது வந்து அப்ப வரைக்கும் ஃபர்ஸ்ட் டைம் உங்க கூட பேச்சுவார்த்தை நடத்துற போது நீங்க வந்து நிறுத்தி வைக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்க கிளம்பிட்டீங்க. இல்லைங்க நாங்க கிளம்ப மாட்டோம், இங்கதான் உட்கார்ந்துருப்போம்னு சொன்னங்காட்டிக்கு மறுபடியும் காவல்துறை இவங்க பேசுனதுனால நீங்க மறுபடியும் மேலதிகாரிகிட்ட பேசிட்டு வரேன்னு பேசிட்டு வந்துட்டு தான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்கும் அப்படின்னு சொன்னீங்க. அப்ப நீங்க எப்படி அப்படி சொன்னீங்க? நிறுத்தி வைக்க சொன்னாங்கன்னு நீங்க தான் சொன்னீங்க.
இல்ல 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 நீங்க
நிறுத்தி மறுபடியும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றேன்னு நீங்க தான் சொன்னீங்க. மறுபடியும் எழுத்து வடிவில எழுதி தாசில்தார் கிட்ட நீங்க கொடுத்துருக்கீங்க.
சார் நான் நான் தான் நான் பொறுங்க பொறுங்க நான் தான் அவரை கூட்டிட்டு வந்தேன். அவர் நான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆனப்போ நான் சார் நீங்க வந்தீங்கன்னா செட்டில் ஆகி ஒரு பிரச்சனை ஓடிட்டு நீங்க வந்து என்ன உங்களோட இது சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு.
இல்ல அதாங்க
அவரு நேரா வந்து வந்தாரு. நிறுத்தி வைக்க சொல்லுன்னு அவர் சொல்லவே இல்லை.
சார், ஃபர்ஸ்ட் நாங்க பேச்சுவார்த்தையில நிறுத்தி வச்சிருக்காங்க, இன்னும் ரெண்டு நாள் தெரியும், ரெண்டு நாள் தெரியும் அவரு தான் சொன்னாருங்க.
தாசில்தார்ட்ட கேட்டு பாருங்க. அப்படி இல்லை, கண்டினியூ நடந்துட்டு தான் இருக்கு அப்படின்னாரு.
சரிங்க.
சரி நீங்க ரிட்டர்னா கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது அவரு வந்து தாசர் நான் உங்ககிட்ட கொடுக்க மாட்டேங்க சார், தாசர் தாசர் ரிட்டர்ன் எழுதி கொடுத்தாரு. அந்த ரிட்டர்னை எழுதி கொடுத்துலயுமே ரெண்டு நாள் நிறுத்தி நிறுத்தி வச்சோம் அப்படிங்கறதெல்லாம் அவரு நம்ம சொல்லல.
இல்ல அது அந்த வார்த்தையே வர வேண்டியது ஏன்னாங்க, நிறுத்தி வச்சதுனாலதாங்க நீங்க எழுதியே கொடுத்துருக்கீங்க சார். இப்ப நாங்க பேச்சுவார்த்தை நடத்துனதுனாலங்க இப்ப தாசில்தார் வந்திருக்காருங்களா?
இல்ல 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 இல்ல, அதாவது இல்ல இல்லைங்க சார், ஒரு ஒரு சில இல்ல இல்ல நீங்க இல்ல இல்ல நீங்க மக்களோட முதல்வர் போனது வந்தது இல்லாம உண்மை.
இல்ல அங்க பிரச்சனை ஆனதே வந்து நிறுத்தி வச்சிருக்காங்கன்னா தான் பிரச்சனை ஆனதுங்க. சரிங்க
அவர் சொன்ன மாதிரி ஏதோ சில தவறான தகவல் போட்டு நீங்க அங்க போயிருக்கீங்க. இவர் வந்து இல்லைன்னு எழுத்து மூலமா கொடுத்துருக்காரு.
சார், தவறான தகவல்
இல்ல ஒரே நிமிஷம், இல்ல இல்ல, ஏதோ ஒரு தகவல்
மறு
சரிங்க
ஏதோ ஒரு தகவல் பரவிடுச்சு. அதுக்கு நீங்க கூப்பிட்டு இன்ஸ்பெக்டர் அவரே அங்க கூட்டு வந்திருக்காரு. சரிங்களா?
சார், வந்தாருங்க.
இல்ல ஒரு இப்பயும் என்ன சொல்லாச்சு, மறுப்பு செய்தி கொடுக்குறேன்ட்டாரு.
சரிங்க
அவரை பண்ணுங்க, ஃபியூச்சர்ல எது வந்தாலும் அதுக்கான இதுக்கு போய்க்கலாம். சரிங்களா?
சார், நாங்க கேக்குறதுங்க, நாங்க பெருசா இது இப்ப வளர்த்துறதுக்கு போலீங்க.
இப்ப
இப்ப அவர் வந்து எங்க கூட ஃபர்ஸ்ட் பேசுற போது ஒத்துக்கிட்டாருங்க.
இல்ல.
இப்ப வேற மாதிரி பேசுறாருங்க.
இந்த ராஜா கேட்கிற கேள்வி உங்க எல்லாத்துடைய கேள்வியா நான் உணர்றேன். அது நீங்க நிலைமையை புரிஞ்சுக்குங்க. சொன்னது உண்மை,
ஆமாங்க.
ஒரு நிமிஷம், சொன்னது உண்மை, யாரோ மேல இருந்து சொல்லியிருக்காங்க, அதுவும் உண்மை. இப்போ ஒரு நிமிஷம், இப்போ அதுல இருந்து பின்வாங்கியாச்சு, இதுவும் உண்மை. புரிஞ்சுட்டீங்களா? இப்ப வந்து யாரு சொன்னாங்க நீ சொல்லுன்னு சொன்னா ரெண்டு வாய்ப்பு இருக்குது. என்ன சொன்ன ஆளு சொன்னா இவர் தாக்கு பிடிப்பாரா அப்படிங்கிறது இவருக்கே சந்தேகம் இருக்கு. நான் சொன்னது புரியுதா உங்களுக்கு? வசமா சிக்கிட்டோமே அப்படிங்கிற நிலைமையில தான் இப்ப பாலமுருகன் இருக்காரு. ஓரளவுக்கு மனிதாபிமான அடிப்படையில இதோட விட்டுலாங்கிறது என்னுடைய கருத்து. இப்போ இவர்கிட்ட சொன்னான்ல அந்த புடுங்கி, அவனுக்கு என்ன சொல்றோம்னா, நீ எங்கிருந்து எவன் வேணாலும் சொல்லு, எங்களை மீறி இந்த பகுதிக்குள்ள ஒன்னும் அசைக்க முடியாது அப்படிங்கிறத இப்ப சொல்றோம். இது யாருக்குன்னா அவன் எவ்வளவு பெரிய புடுங்கியா இருக்கட்டும், அவன் எந்த இடத்துல வேணாலும் உட்கார்ந்து இருக்கட்டும், என்னவோ ஒரு சப் ரிஜிஸ்டர் கிட்ட உன் பிய்யா வச்சு நீ உன்னை சொல்லிட்ட, அவரு வள்ளல் பத்தாத மாட்டிட்டா அப்படி. இதுதான் உண்மை. இது பாலமுருகன் மட்டும் இல்ல, இவங்ககிட்ட சொன்னான்ல அவன் எவ்வளவு பெரிய இருக்கட்டும், அவனுக்கு பெரிய அதிகாரம் இருக்குதுன்னா அதெல்லாம் எனக்கு நான் தனிப்பட்ட முறை நம்மளுக்கு அவன் இந்த annur பகுதிக்குள்ள அவன் அல்ல, அவங்க அப்பா வந்தாலும் எதுவும் நடக்காது. இங்க நாம தான் தீர்மானிக்க போறத. அதை இந்த சூழல் சொல்றேன். அவ்வளவுதான். ஏன் இதை சொல்றேன்னா இந்த பாலமுருகனால சொல்ல முடியாது. சார் நீங்க சொன்னீங்க, உங்க பாஸ் சொன்னார், நீங்க சொன்னீங்க, நான்லாம் சிக்கி சீரழிஞ்சிட்டு சார்னு அவரால சொல்ல முடியாது. பாவம் என்னவோ கணா கண்டா வெளியே சொல்ல முடியாதுன்னு போய் அவர் உள்ள உட்கார்ந்துட்டு இருப்பார். இதான் யதார்த்தம். ஒரு மனுஷனை போட்டு ரொம்ப வாட்ட வேண்டாம்.